INAINDHEZHU media சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மா ஜெயசீலன். நாம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை பற்றி தொடர்ந்து உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ள நிகழ்வை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறார் தோழர் ஆஷிக் அவர்கள். வணக்கம். இன்றைய சூழ்நிலையில அதிமுக கட்சியில மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில பல்வேறு அதிருப்தி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குதா? இத அதிமுக இருக்கிற சீனியர்கள் எப்படி பாக்குறாங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு அதிமுகவினுடைய ஒரு பவர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்கள் நிறைவடைந்து விட்டது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து முதலமைச்சராக ஆகிறார் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்பு. அதற்கு பின்பு தற்பொழுது ஒற்றை தலைமையாக உருவெடுத்தும் கூட ஒரு வருடங்களை நிறைவுபடுத்தி விட்டார். ஆனால் இப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிகிறது அதிமுக கட்சிக்குள் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, தலைமை பொறுப்பினுடைய அந்த சூட்டை அவர்கள் விளங்கி இருக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் கட்சிக்குள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால் போதிய அளவில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்குமே கூட அதிமுகவினுடைய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பார்க்கிறார்கள் தவிர தன்னுடைய தலைவராக பார்ப்பதில்லை. எனவே இதுவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கலாக நான் பார்க்கிறேன். அப்படியே ஒரு ஒப்பீட்டுக்காக வருவோம். அதே சமயங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் கலைஞர் அவர்கள் மரணிக்கிறார். அதை தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே பொறுப்பெடுக்கிறார். அப்படி பொறுப்பெடுத்த பொழுது அவருக்கு எந்தவித எதிர்ப்பும் கட்சிக்குள் வரவில்லை, எந்த சின்ன சின்ன சிலுப்பு கூட அங்க இல்லை. இன்னும் ஒரு சில விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதற்கான முன்னேற்பாடு திமுகவில் இருந்தது. கருணாநிதி அவர்கள் இருந்த போதே ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்த பொறுப்புக்கு வருவதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வைத்திருந்தான் போயிருந்தார். எனவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த முன்னேற்பாடு இல்லை. திடீரென்று தலைவராக என்றாலுமே கூட தற்பொழுது ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. ஏழு வருடங்கள் நிறைவடைந்த பின்பும் கூட அதே நிலையில் தான் இருக்கிறார் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துகிறது. நீங்க இன்னொரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன், இதே பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் மரணித்த போது வந்தது. ஜெயலலிதா அவர்களா ஜானகி ராமச்சந்திரனா என்ற ஒரு இருவேறான பிரச்சனை. அதே போல கட்சி இரண்டாக உடைந்தது, சின்னம் முடக்கப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அவர்கள் தனித்து போட்டியிட்டு இருபத்தி ஆறு சீட்டுகள்ல வெற்றி பெற்ற பின்பும் கூட அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை சீனியர்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலுக்கு உள்ளாகவே கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து சீனியர்களும் ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஏழு வருடங்கள் நிறைவடைந்த போதும் எடப்பாடி அந்த நிலையை அடையவில்லை. குறிப்பாக வந்து செங்கோட்டையன் அவர்களோ அல்லது தங்கமணி அவர்களோ அல்லது வேலுமணி அவர்களோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளராகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்கிறாரே தவிர தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் சிக்கலாக அதிமுக கட்சிக்குள் இருக்கின்றது. அதே போல வந்து கடந்த தேர்தல்களிலுமே கூட கட்சிக்குள் இருக்கக்கூடிய நெருக்கடி, குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தற்பொழுது முடிந்தது. இந்த தேர்தலில் கூட தென் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக எடப்பாடியுடைய பேச்சுக்கு சரியான செவிசாய்க்கவில்லை கட்சியினுடைய நிர்வாகிகள், சீனியர்கள் மட்டுமல்ல மாவட்ட நிர்வாகிகள் கூட உள்ளடியிலே வேலை பார்த்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. எனவே கட்சிக்குள் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாமல் திணறுகிறார் என்பது இன்றைய ஒரு சூழல். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பிரச்சனை. ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய நீங்க வரலாற்றை எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் முதலமைச்சராக இருந்த போதும் சரி பல விமர்சனங்களை எதிர்கொண்டார். பிஜேபியினுடைய ஊதுகுழலாகவே செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்பட்டது. எனவே வந்து தன்னிச்சையாக கூட முடிவெடுக்காத ஒரு தலைவராகத்தான் நாலு வருட காலமாக அமர்ந்திருந்தார். அதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக உருவெடுத்த போதாவது அவர் தன்னுடைய செயல்களை மாற்றிருக்க வேண்டும், அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுதும் கூட அமைதியாகத்தான் இருக்கிறார். அதே போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியினுடைய கூட்டணியில் இருந்து வெளியே வந்ததற்கு பின்பும் கூட பிஜேபியை அவர்கள் வந்து விமர்சனம் செய்வதற்கு தயாராக இல்லை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி. அதிலும் அவருக்கு எதிர்வினையாற்றப்பட்டது. ஆக ஒரு முதலமைச்சராக இருந்த போதும் கூட அவர் சரியாக செயல்படவில்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் சரியாக செயல்படவில்லை, கட்சிக்குள் இருக்கக்கூடிய சீனியர்களும் கூட அவருக்கு பெரிய மதிப்பீடு செய்யவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தென் தமிழகத்துல குறிப்பா விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி ஆகிய தொகுதிகளில் கூட உள்ளடி வேலைகள் நடந்திருக்கிறது. அவற்றை எதிர்த்து கேட்க கூட முடியாத ஒரு நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல கடந்த காலங்களில் எத்தனையோ தேர்தல்களை சந்தி கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தல் சந்திருக்கிறார். எந்த அளவுக்கு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்பு நடந்த தேர்தலை சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனதற்கு பின்பு நடந்த தேர்தல். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து இடைத்தேர்தலை சந்தித்தார்கள். இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்தது, அதுலையும் தோல்வி. திமுக பதிமூன்று வெற்றி பெற்றது, அதிமுக பதினொன்று வெற்றி பெற்றது. அதற்கு பின்பு ஆர் கே நகர் தேர்தலில் அதிலும் தோல்வி. அதற்கு பின்பு உள்ளாட்சி தேர்தல் வந்தது கிராமப்புறங்களுக்கு, அதிலும் தோல்வி. அதற்கு பின்பு நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிலும் தோல்வி. அதற்கு பின்பு சட்டமன்ற தேர்தல் வந்தது, அதிலும் தோல்வி. அதற்கு பின்பு வந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது, அதிலும் தோல்வி. அதற்கு பின்பு இடைத்தேர்தல் வந்தது, அதிலும் தோல்வி. தற்போது நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறார், அதிலும் பிரச்சனைக்குரிய வகையில் தான் தேர்தலை சந்தித்திருக்கிறார். அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேர்தல் கூட்டணி அமைப்பதில் கூட அவரால் சிறப்பாக செயல்பட முடியல. என்னன்னா பிஜேபி கூட்டணியில இருந்து அதிமுக வெளிவந்ததுக்கு பின்பு அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், திமுகவில் இருந்தே கட்சிகள் பிளவுபட்டு அதிமுக கூட்டணியில் இணைவார்கள் என்றெல்லாம் பத்திரிகையில் பேசப்பட்டது. ஆனால் ஒரு கட்சி கூட திமுக இருந்து வெளியே வரல. சரி, தன்னுடைய முந்தைய கூட்டணியாவது தக்க வைத்தார்களா என்று பார்த்தால் அதையும் அவரால் தக்க வைக்க முடியவில்லை. மாறாக என்ன நடந்தது என்று பார்த்தால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்தார்கள். இவர்களோடு கூட்டணி வைத்த ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான். அதை தொட்டு எஸ்டிபிஐ கட்சி. சோ இவர்கள் தான் வந்து கூட்டணியிலே இருந்தார்கள். எனவே வந்து தேர்தல்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் தொடர்ச்சியாக தோல்வியடைந்து வருகிறார். தேர்தலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் கூட்டணி. அதிலும் அவர் கூட்டணி அமைப்பதில் வியூகம் அமைப்பதில் கூட தோல்வியடைந்திருக்கிறார். கட்சிக்குள்ளும் வந்து அவருக்கு நெருக்கடி இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக பணியாற்றவில்லை. எனவே இதெல்லாம் அவர் எதிர்கொண்டுள்ள சவாலாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், தற்பொழுது அவர் ஒரு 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 தலைவராக உருவெடுக்கிறார். அதாவது தனித்தலைவராக உருவெடுத்து பொதுச்செயலாளராக கட்சியின் மாறியே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போச்சு. சசிகலா அவர்கள் இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, ஓபிஎஸ் இல்லை, இருந்தும் கூட நிலை சீனியருக்கு மத்தியில ஒரு தலைவராக எடப்பாடியால் உருவெடுக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தற்பொழுது பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு முக்கிய விஷயமாக இருக்கும். அந்த தேர்தலில் என்ன மாதிரியான ரிசல்ட் இருக்க போகுது என்பதை பொறுத்துதான் வருங்காலத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நாம் சொல்ல முடியும்.
வருகிற ஜூன் நாலாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் வரப்போகுது. அந்த ரிசல்ட் எப்படி இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமா இருக்கும்?
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா வந்து கட்சியினுடைய கூட்டணி அமைப்பாக இருந்தது. ஏற்கனவே சொன்னது போல அவருடைய கூட்டணியும் கொஞ்சம் பலகீனமாக தான் இருந்தது. எனவே அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறும் என்று சொல்வதற்கு ஒரு தொகுதி கூட இல்லை. சில தொகுதிகளில் டஃப் கொடுக்கலாம், இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று அறுதியிட்டு சொல்வதற்கான ஒரு தொகுதியை கூட நம்மால் பார்க்க முடியவில்லை. அப்படி இருக்கிற சூழல்ல அப்ப எடப்பாடிக்கு இது கூடுதல் சிக்கலா என்று கேட்டால், எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்கள் என்பது இங்கு விஷயம் இல்லை. மாறாக எத்தனை விழுக்காடு வாக்குகளை அதிமுக பெறப்போகிறது என்பதுதான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அதாவது இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை அவர்கள் கடந்து விட்டார் என்றால், அதாவது அதிமுக கூட்டணியாக சேர்த்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் சேர்த்து ஒரு இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை கடந்து விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இல்லை. அப்படி அவர் வாங்கணும்னு சொன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஏழரை லட்சம் வாக்குகளை பெற வேண்டும். ஒரு கோடியே ஏழரை லட்சம் வாக்குகளை பெற்றால்தான் அது இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளாக ஆகும். ஆக ஒரு தொகுதிக்கு ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கும் பட்சத்தில் அவர் பிழைத்துக் கொள்வார். இல்லை அதுக்கு குறைகிறது, இரண்டரை லட்சம் வாக்குகளாக அது குறை ஒரு தொகுதிக்கு வாங்குறாருன்னு சொன்னா அவர் பெர்சன்டேஜ்ல இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்குவார். அப்படி வந்தால் சில விமர்சனங்களை எதிர்கொள்வார். இருந்தாலும் ஓரளவுக்கு சேஃப் ஜோன்ல இருப்பார். அதற்கும் கீழ் போனால் இருபது விழுக்காடு வாக்குகளுக்கு ஒரு தொகுதியில ரெண்டுல இருந்து ரெண்டே கால் லட்சம் வாக்குகள் கூட வாங்க முடியவில்லை என்றால் அது எழுபது விழுக்காடு வாக்குகளாக குறையுமானால் அது கூடுதல் சிக்கலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுத்தும். எனவே வந்து ஒரு கோடி வாக்குகளுக்கும் அதிகமாக போனட்டம் பாத்தீங்கன்னா பிஜேபி, பாமக போன்ற கட்சிகளோட கூட்டணி அமைத்து சுமார் ஒரு கோடி முப்பத்தி மூணு லட்சம் வாக்குகள் பெற்று முப்பது விழுக்காடு வாக்குகளை அதிமுக கூட்டணி பெற்றிருந்தது. அதிமுக தனியாகவே இருபது தொகுதிகளிலே போட்டியிட்டு போட்டியிட்டு இருந்தது. ஆக அதிலே கூட அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலே பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். எனவே தற்பொழுது தனிப்பட்ட முறையில் இருபது விழுக்காடு வாக்குகளுக்கு அதிகமாகவும் கூட்டணியாக இருபத்தைந்து விழுக்காடு வாக்குகளுக்கு அதிகமாகவும் மொத்தமாக ஒரு கோடி வாக்குகளுக்கு அதிகமாகவும் பெற்றுவிட்டால் எடப்பாடி பழனிசாமி சேஃபாக இருப்பார். இல்லை என்றால் அவர் தலைமையை நீடிப்பதே ஒரு சவாலான ஒரு காரியமாக இருக்கும் என்பதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். எனவே அதிமுக கட்சியை பொறுத்தவரையில் தமிழக அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்கள் பலமாக இருப்பது என்பதுதான் வந்து ஓரளவுக்கு பலமாக இருப்பதுதான் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான விஷயமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எனவே வந்து வட வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்து அது எப்படி இருக்க போகுது, அது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இல்ல, இது அதிமுக கட்சிக்கே ஒரு பரீட்சையாகத்தான் இந்த தேர்தலை நான் பார்க்கிறேன்.
நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வில் பங்கேற்போம். நன்றி, வணக்கம்.